ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பருப்பு கீரை பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கப் அளவுக்கு நான் சிறுபருப்பை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி இப்போ ஏனத்தில் நான் வந்து தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு அதை வந்து நான் வேக வைக்க போகிறேன். ரொம்ப வேகக்கூடாது, பாதி தூரம் வெந்தாவே போதுமானது. தண்ணியும் இருக்கும், அந்த தண்ணியும் வடிகட்டிடக்கூடாது. அது அப்படியே வெந்ததுக்கப்புறம் பருப்பை அப்படியே எடுத்து வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பசலைக்கீரை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு எகெயின் வாஷ் பண்ணிவிட்டு அதை நீட் நீட்டமாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது எண்ணெயில் கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணுன்னு இல்லை, பல்லாரி கூட சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப வதங்காமல் லைட்டாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இப்போ கீரையை வந்து சேர்த்துக்கிறேன். கீரை வந்து பார்க்க ஆஞ்சதோட நம்ம ஆட் பண்ணும் போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கீரை வந்து வதங்கினதுக்கப்புறம் அந்த குவான்டிட்டி வந்து கம்மியாயிடும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் வதங்கி கொஞ்சம் கீரை வந்து கொஞ்சம் சுருங்கினதுக்கப்புறம் தண்ணி லைட்டாக விடும். அந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிறது பெட்ரு. ஏன்னா வந்து கடைசியில் வந்து நல்லா கீரை வதங்கினதுக்கப்புறம் உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக போயிடும். அதனால் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கியாச்சு. கொஞ்ச நேரம் ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வர வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சோன்னா கொஞ்சம் கீரை சீக்கிரம் வெந்துடும், கொஞ்சம் தண்ணியும் விடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். பருப்புலேயும் தண்ணி இருக்கும், இப்போ கீரையிலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். எல்லாமே நம்ம வதங்கும் போது கரெக்டாக செட் ஆகிடும். தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு பயந்துட வேணாம். கொஞ்சம் பருப்பும் கீரையும் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் அது வதங்குற டைமில் வெங்காயம், ஒரு 4-5 தேங்காய் கீற்று, அது கூட 2 பல் பூண்டை வந்து நல்லா சும்மா 2லேருந்து 3 பல்ஸு விட்டு எடுத்தோன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக பூ மாதிரி நம்மளுக்கு தேங்காய் கிடச்சிரும். அதை வந்து நம்ம கீரையோடு நல்லா பெரட்டி எடுத்தோன்னா சூப்பரான கீரை பொரியல் ரெடி. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.